بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தடவை ஒரு மனிதன் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் வந்தார். வந்து கூறினார், ஏ அமீருல் முஃமினீனே, என்னுடைய மகன் எனக்கு அதிகமான முறையில் அநியாயம் செய்கின்றான், என்னுடைய வார்த்தைகளை கேட்கின் கேட்கின்றான் இல்லை, அதுக்கு அடிபணிகிறான் இல்லை, அதே போன்று அதற்கு மாறு செய்கின்றான் என்று அதிகமான முறையீடுகளை முன்வைத்தார்கள். அந்த நேரம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் ஏற்பட்டது. உடனடியாக அந்த வாலிபரை அழைக்கின்றார்கள். அழைத்து அந்த வாலிபர்களிடத்தில் நான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், நீ இப்படி இப்படி உன்னுடைய பெற்றோர்களுக்கு உன்னுடைய தந்தைக்கு செய்கின்றாய். இவர் அனைத்து விஷயத்தையும் கேட்டுவிட்டு இறுதியாக இந்த வாலிபர் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்டான், அஃபரக்தயா அமீரல் முஃமினீன், ஏ அமீர் முஃமினீனே, நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்களா, சொல்லணுமானத்தையெல்லாம் சொல்லி முடிச்சிட்டீங்களா என்ற விடயத்தை கேட்டார். அந்த நேரத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஆச்சரியத்துடன் பார்க்கின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த வாலிபர் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றான், எனக்கு எப்படி நான் எப்படி என்னுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றதோ அதே போன்று என்னுடைய பெற்றோர்களுக்கும் என் மீது சில கடமைகள் உள்ளதுதானே என்று கேட்ட நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஆம். அது என்ன என்று கேட்ட நேரத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அதுதான் உனக்காக வேண்டி ஒரு நல்ல தாயை தேர்ந்தெடுப்பது, உனக்கு நல்ல பெயரை வைப்பது, அதே போன்று உனக்கு குர்ஆனை மனனம் செய்வதற்கு உதவுவது என்ற விடயத்தை கேட்ட நேரத்தில் இந்த வாலிபர் கூறினார், ஏ அமீருல் முஃமினீனே, நீங்கள் கூறிய எந்த ஒரு விடயத்தையுமே என்னுடைய தந்தை எனக்கு செய்யவில்லை. எனக்கு தேர்ந்தெடுத்த தாய் ஒரு மூளை புத்தி பேதலித்து போன ஒரு தாயை தேர்ந்தெடுத்தார். அதே போல் எனக்கு பேரை ஒன்றுக்கும் உதவாத ஒரு ம கருத்தில்லாத மிகவும் வெறுக்கப்படக்கூடிய கருத்துடைய ஒரு பேரை எனக்கு பெயராக வைத்திருக்கின்றார். அதே போன்று இதுவரையில் எனக்கு ஒரு ஆயத்தை கூட ஹிஃபுஸ் செய்ய வைக்கவில்லை, அதாவது மனனம் செய்ய வைக்கவில்லை என்ற விடயத்தை கூறிய நேரத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் அதிகரித்தது. அந்த மனிதனை பார்த்து கூறினால், நீ உனக்கு உன்னுடைய மகன் செய்ததை விட நீ அந்த குழந்தைக்கு அதிகமான, அந்த வாலிபருக்கு அதிகமான அநியாயத்தை செய்துவிட்டாய் என்று திரும்பி பேய்த்துவிடு என்பதாக ஏசினார்கள். சங்கைக்குரியவர்களை, இந்த சம்பவத்திலிருந்து எங்களுக்கு விளங்கக்கூடிய விடயம்தான், ஒவ்வொரு பெற்றோர்களும் வெறுமனே குழந்தையை பெற்றெடுக்கிறது மாத்திரம் பெரிய விஷயம் இல்லை, மாற்றமாக அந்த பெற்றெடுத்த குழந்தையை சரியான முறையில் வளர்ப்பது, அந்த குழந்தைகளுக்குரிய ஹக்குகளை கொடுப்பதும் எங்கள் மீது கடமையாக இருக்குது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வஸ்ஸலாமு அலைக்கும்.